அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். நாம் இலவச வாஸ்து சேவை சென்று வந்த அனுபவங்களை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் வண்ணம் இந்த வீடியோ பதிவுங்கய்யா. அதாவது ஒரு தடவை மதுரை பக்கத்தில் திருநகர்ன்ற பகுதிக்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க. அவங்க எப்படின்னா கொஞ்சம் பொருள் சேர சேர இடம் பெரிய இடம், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே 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 வீடு கட்டியிருக்காங்க. அதாவது ஒரே சீக்வன்ஷியாக அல்லது சீராக இல்லாமல் அப்பப்போ அங்கே அங்கே அப்படியே கட்டியிருக்காங்க. அது என்னன்னாக்கா அது நமக்கு சரியான பலன்களை தராது. ஏன்னாக்க அதனுடைய கேப்பு, அமைப்பு இதெல்லாம் இருக்குது. எந்த பக்கம் கட்டியிருக்காங்க, எந்த பக்கம் வெயிட்டு ஏற்றிருக்காங்க அப்படின்னு. அப்புறம் போயிட்டு இருந்தோம். அப்புறம் நிறையா விஷயங்களை சொன்னோம். அப்போ ஒரு பையன் கிராஸ் ஆகி போய்கிட்டே இருந்தான். சின்ன பையன், என்ன தம்பி என்ன படிக்கிறீங்க அப்படின்னு. நான் நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் அப்படின்னு நான் கேட்டேன். செஸ் எதுவும் விளையாடுவியா அப்படின்னு கேட்டேன். நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதில். அப்போ அந்த பையன், இல்லைங்க தாத்தா, நான் வந்துட்டு ஹாக்கியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, ஹாக்கி அப்பப்போ போய் விளாண்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். எத்தனை வருஷம் பானே? மூணு வருஷத்துக்கு மேலாச்சு அப்படின்னா. எத்தனை கப்புப்பா வாங்கினேன் அப்படின்னு. அந்த பையன் சொன்ன ஒரு பதில் பாருங்கள், ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. எப்படின்னா, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் தாத்தா அப்படின்னா. அப்போ கெட்டிக்கார பையன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டீங்க, ஆமாம் நீங்கள் அடுத்த மேட்ச்சுக்கு போகும் பொழுது புரியுதுங்களா, அந்த பையனுடைய ஹாக்கி பேட், ஹாக்கி மட்டை அதை எடுத்து உங்கள் குலசாமியை கும்பிட்டு கன்னிப்பகுதியில் வச்சு திருநீறு போட்டு கொடுத்து விடுங்க, என்ன நடக்குன்னு பாருங்கள், கட்டாயம் எங்கள் அப்போட வருவான்னு நான் சொல்லி விட்டேங்க. அது அடுத்த வாரமே ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு மேட்சுக்கு போயிருக்காரு. அன்றைக்கி சாயந்தரமே அந்த அம்மாட்டிருந்து எனக்கு ஒரு ஃபோன், அப்பா இந்த வட்டம் உன் பேரன் கப்பு வாங்கிட்டு வந்துட்டான்ப்பா. புரியுதுங்களா? எந்த அளவுக்கு இந்த மனைக்குள்ளேயே எல்லாமே இருக்கிறது. இதே இது அதே திருநகரை தாண்டி கப்பலூர்ன்ற ஒரு பகுதி போயிருந்தாங்க. அங்கே வந்துட்டு ரொம்ப, அதாவது கூப்பிடும் பொழுதே ரொம்ப ஒரு தழுதழுத்த குரலோடு கூப்பிட்டுருந்தாங்க. சரின்னு போயிருந்தோம். போய் பார்த்தோன்னே பார்த்தோம், வீட்டை சுற்றி பார்த்தோம். வீட்டை சுற்றி பார்த்தா மேற்கு பார்த்த மனை கன்னி பகுதியில் போத ஸ்ட்ராங்காக கட்டியிருந்தாங்க. அப்புறம் தான் விசாரித்தேன், அவருடைய மூத்த பையன் கொத்தனார் அப்படின்னு சொல்லிட்டு. புரியுங்களா? இப்போ நான் சொன்னேன், இப்போ சூழ்நிலையில் இந்த வீட்டில் ஒரு நபர் ஒன்று போலீஸ் கஸ்டடியில் இருக்காரா, அல்லது ரிமாண்டில் இருக்காரா, இல்லை ஜெயிலில் இருக்காரா, பெண்ணால் அவமானப்பட்டு இந்த மனையில் இந்த சம்பவம் இப்போ நடந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னோம்.
அந்த அம்மா அழுதுச்சு. அழுதுட்டு என் பையன் போலீஸ் கஸ்டடியிலேருந்து விசாரிச்சுக்கிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பெண் பிரச்சனையில் தான் அப்படின்னா. அவன் நல்லா தண்ணினே அடிப்பான், பழக்கம் சரியில்லாக இருக்குமா அந்த பையனுக்கு அப்படின்னு. ஆமாம் ஆமான்னு பூராமே ஒத்துக்கிட்டாங்க. ஆகையினால் அந்த பையனுக்கு இந்த பிரச்சனை விடாது லைஃப் லாங்காக. இந்த பாதையை தூக்கி இப்படி வைங்கோ, புரியுதுங்களா? சரியான இடத்துல சொல்லிட்டு வந்தோம். ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அந்த பையனுக்கு திருந்திருவான். அதான் அங்கே உள்ள ஒரு நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்க, திருந்திருவான் என்று சொல்லி அப்புறம் அதே மாதிரி அவங்க இது பண்ணாங்க. அதனால் எப்பயுமே நீங்கள் உங்கள் ஈசானியத்தை நல்லா பார்த்துக்குங்க. உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி கொடுங்கள் என்று முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை அடுத்து பார்ப்போம். வணக்கம்.